இப்போ குரோதி ஆண்டு வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு மிக மேன்மையான நல்ல பலன் மட்டுமே கண்டிப்பாக கொடுக்க போகுதுங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, மிதுன ராசிக்கு பாதகாதிபதியாக இருந்து அந்த பாதகஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல மறையிறதுனாலையும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறையிறதுனாலையும் உங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையோ பிரிவினையோ இருந்தால் இந்த காலத்தில் ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. திருமணமாகாத இளைஞர்கள் இளப்பெண்களுக்கு நல்ல முறையில் திருமண வாழ்க்கை நடக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானாதிபதி குரு. கடந்த காலத்தில் சனியுடைய பார்வைக்குட்பட்டதுனால கணவன் மனைவிக்குள்ள கலகங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட குரு சனியை விட்டு விலகி வரும் பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ போறீங்க. குரு எந்த பாவகிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் குரு வலயமாக இருக்கக்கூடிய சுபருடைய சுக்கிரன் வீட்டில் ஸ்திரமாக இருக்கிறனால நிலையான வருமானம் வரக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.